கழிஞ்ச 5 வருஷத்துக்கு முன்ன சீமானோட வளர்ந்த பெரிய சீமானா போட்டியிடும் போது அவருக்கு வெற்றி வாய்ப்பு வந்து திருவொற்றியூரில் அதிகமாக இருக்கும். அவர் திருவொற்றியூர்லையும் போட்டியிடலாம், காரைக்குடியில் போட்டியிடலாம், சிவகங்கையில் போட்டியிடலாம். ஏதோ ஒரு அவருக்கு வெற்றி வாய்ப்பு உள்ள தொகுதியில் ஒன்றில் போட்டிடலாம், 2 தொகுதியில் போட்டிடலாம். அதை சஸ்பென்ஸாக வச்சிருக்கலாம். ஏன்னா அரசியல் அரங்கத்துக்குள்ளே அவர் இப்போவே தொகுதியை சொன்னால் அவரை தோக்கடிக்கிறதுக்கான வேலைகளை ஆளுங்கட்சியினர் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? காஸ்ட் கிளாஸுங்கிற இதில், வர்க்க பேதம்ங்கிறதுல ஏழை எளிய உழைக்கும் தொழிலாளி உழைக்கும் வர்க்கம்ங்கிற அந்த புறப்புவர் இமேஜில் சீமானை வந்து அவன் தங்களில் ஒருத்தனா ஏற்றுக்கிறான். இப்படி இதெல்லாம் சீமான் வந்து தெள்ள தெளிவாக புரிஞ்ச ஒரு அரசியல்வாதி. அந்த தன்மையோட ஒரு தனித்தன்மை மிக்க லீடராட்டு சீமான் தமிழ் மண்ணில் பெருசாக வளர்ந்துட்டு இருக்காரு. சீமானுக்கு வளர்ச்சி காரணம் அவருக்கு லீடர்ஷிப். அதனால நாம் தமிழர் தம்பிகளும் சீமானுக்கு லீடர்ஷிப்பை வெற்றியில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் கூடையும் சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டியேட்ட எடப்பாடி கூடயும் கம்பேர் பண்ணுங்க. மக்கள் மத்தியில் சீமானுக்கு லீடர்ஷிப் பெரிய அளவு வளரும். ஏற்கனவே தமிழர் ஊடகம் அர்ஜுன் வந்து டாக்டர் ராமதாஸ் சீமானை பற்றி புகழ்ந்து பேசுறத ரங்கராஜ் பாண்டே ட்ரிம் பண்ணிட்டாரு, அறிவு நாணயமற்ற செயல்பட்டுட்டாருன்னு சொல்றாங்க. அதே மாதிரி இடதுசாரி TSS மணியும் இது பற்றி எடப்பாடி நிலைப்பாட்டை மாத்தினதுல அவருக்கு ஒரு பாதிப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டுன்னு ஒரு வீடியோ போடட்டும். அல்லது பாதிப்பு வராதுன்னு கூட சொல்லலாம். நான் பாதிப்பு வரும்னு கடந்த காலத்தை வச்சு மையமாக சொல்றேன். எனிவே சீமானுக்கு பலம்ங்கிறது இந்த மாதிரிப்பட்ட அரசியல் விமர்சகர்கள் தெற்றி திருச்சி கில்லிங் சைலன்ஸ் பண்ணி சொல்லாமல் இருந்தாலும் அவர் தெள்ள தெளிவான ஒரு தலைமை பண்போடு நிற்கிறார். கூட்டணிக்கு 26 வந்து ஒரு பெரிய தலைவரே சீமானை பேசும்போது நான் 20% தாண்டி வந்த பிறகு கூட்டணி பற்றி பார்ப்போம். இப்போ நான் 8% எங்கேயும் நான் முடங்கி போகிற தயார் இல்லை. என் தலைமையில் ஒரு கூட்டணி அமைஞ்சாலும் 8% பலம் கொண்ட ஒரு கட்சி ஒரு கூட்டணி அமைக்கும் போது 4% ஒரு பலம் கொண்ட கட்சிக்கு 1/3 சீட் நான் கொடுக்கணும். அப்போ 8 4 12 தான் அந்த அணிக்கு செல்வாக்கு. அப்படி நான் போக விரும்பல. வெற்றியோ தோல்வியோ நான் தனிச்சு நிற்கிறேன். கூட்டணின்னு ஒரு நாளைக்கு நான் தமிழ் தேசிய உணர்வுள்ள கட்சிகளோட நான் வைப்போம்னா நான் 20% மேலே தாண்டிட்டோம்னா அப்போ மற்ற கட்சிகளை கூட்டணி வச்சு ஆட்சி அரியணையில் ஏறதுக்குள்ள அந்த இதை யோசிக்கலாம். அல்லது அதுவரை நான் தனிச்சு போட்டிட்டு ஜம்பிங்லேயே போகிறேன், நான் தேக்க நிலை அடையலை, நான் பாஞ்சுக்கிட்டு தான் இருப்பேன், என்னோட அடுத்த கட்ட பாய்ச்சல் ரொம்ப பெருசாக இருக்கும்னு நம்புறாரு.
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் தம்பி. நல்லா இருக்கும் தம்பி.
சார், திமுக அதிமுக போன்ற மாபெரும் கட்டமைப்பு வைத்துள்ள கட்சிகளை தாண்டியும் நாம் தமிழர் வந்து களத்தில் அவர்கள பது வேகமாக செயல்படுறாங்க. இது ஒரு புரியாத புதிராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திமுக அதிமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களே தற்போது பேச ஆரம்பித்திருக்காங்க. இந்த விடயத்தை எப்படி பார்க்குறீங்க? இது சீமான் அவர்கள் லீடர்ஷிப்புக்கான ஒரு பரிசுன்னு சொல்லப்படுது. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
கண்டிப்பாக லீடர்ஷிப் தான். லீடர்ஷிப்பு ஓட வாக்கு வந்து சைலண்டாக வருது. சீமானுக்கு வாக்குகள் வந்து கருத்து கணிப்பில் கூட அவன் சொல்ல மாட்டான், களத்தில் வந்து போடுவான். தினத்தந்தி கருத்து கணிப்பு சீமானுக்கு 2024 மக்களவைத் தேர்தலில் 5% தான் போட்டாங்க. அதுக்கப்புறம் எக்ஸிட் போலில் 4 தான் போட்டான். அது வந்து நாங்கள் உண்மையை தான் போடுறோம், எக்ஸிட் போல்லே நாங்கள் 4 தான் போடுறோன்னு போட்டான். 8% வந்தாப்புல சீமான். ஸோ சீமானுக்கு ஓட்டு சைலண்ட் ஓட்டு. சீமானுக்காக நிற்கிறவங்க ஒரு தத்துவத்துக்காகவும் வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜுக்காகவும் தமிழ் தேசிய கருத்தியலுக்காகவும் நிற்கிறாங்க. ஸோ அது வந்து அந்த கருத்தியலை வந்து ஒவ்வொருத்தரும் வந்து மற்றவங்கள்ட்ட கடத்திக்கிட்டு தான் போவாங்க. அந்த அடிப்படையில் இன்றைக்கி லீடர்னு பார்த்தா தானே உருவாக்குன ஒரு கட்சி சீமானுக்கு நாம் தமிழர் கட்சி. அந்த பேர் வேணா ஐயா ஆயத்தனாரோட கட்சியோட பேராக இருக்கலாம், அது எப்போவோ உள்ள பேர். அவர் ஆரம்பிக்கும்போது வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜில் சீமானா உருவாக்குன ஒரு கட்சி தான். அப்படி அவர் உருவாக்கி தான் அந்த கட்சியை வந்து முத முத 1.1% வாக்கெடுத்தார். 1.1% வாக்கெடுத்த ஒரு கட்சி அரை சதவீதத்துக்கு போய் ஒரு சீட்டோ 2 சீட்டோ வாங்கி காலியாக வேண்டியதுதான் அந்த கட்சியோட ஒரு முடிவாக இருக்க முடியும். ஆனால் நாம் தமிழர் கட்சி வந்து இன்னைக்கு 8.2%, அது மக்களவை தேர்தலே வந்திருக்குன்னு சொன்னால் முழுக்க முழுக்க சீமானுக்கு லீடர்ஷிப்பும் அவர் புத்திசாலித்தனமாக எடுக்கக்கூடிய முடிவுகளும் தான் காரணம். அவருடைய அரசியல் முடிவுகளை அவர் புத்திசாலித்தனமாக சூழ்நிலைக்கு தக்கன எடுக்க தான் காரணம். இப்போ விஜய் வந்திருக்கிறாரா? விஜய் வந்ததும் விஜய் எதிர்கொண்டு அடிக்கிறதுக்கு என்னென்ன வீகமாக நடக்கலான்னு அவ்வளோ வீகத்தையும் எடுத்து அவர் களத்துக்குள்ளே நிற்கிறது வந்து விஜயை மறந்து போயிருப்பார். நம்ம சீமானை எதிர்த்து களத்துக்குள்ள நின்னா காலியாயிருவோன்னு விஜய் 214 போடுவாராங்கிறது பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. காரணம் சீமானுக்கு லீடர்ஷிப்பும் கடுமையான உழைப்பும் தான் காரணம். இந்த லீடர்ஷிப்பும் கடுமையான உழைப்பும் இன்னைக்கு தமிழகத்தில் வேறு யாருக்கும் இருக்கான்னு கேட்டால் அது ஒரு கேள்விக்குறி தான். அடுத்தாலும் கன்சிஸ்டன்ட் ஸ்டாண்டு. சீமான் வந்து 2024 என்ன ஸ்டாண்ட் எடுத்தாரோ அதே ஸ்டாண்டில் 26 நிற்கிறாரு. பாருங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கிட்ட பாஜக சரண்டர் ஆயிட்டு, அவருக்கு பாஜக சரண்டர் ஆயிட்டுன்னு சொல்றவங்கெல்லாம் ஒரு உண்மையை மறைக்கிறாங்க. நியாயமா பேசணும் யாருனாலும்.
நிச்சயமா.
24 எடப்பாடி பழனிசாமி ஐயா என்ன சொன்னார்?
பாஜக கூட இனிமேல் கூட்டணியே கிடையாது.
இனிமேல் கூட்டணி கிடையாது, எந்த காலத்திலும் கூட்டணி கிடையாதுன்னு ஐயா சொன்னார். என்ன சொன்னார்? நாங்கள் நவீன் பட்நாயக் மாதிரி ஜெகன் ரெட்டி மாதிரி பிரதமரை முடிவு பண்ணுவோம்னு சொன்னார் ஐயா. ஆனால் 24 தேர்தல் தோல்விக்கு பிறகு ஐயா ஒரு தோல்விக்கு பிறகு என்ன ஆனார்?
பாஜக கூட
பாஜகவோட வந்துட்டார். நீங்கள் அவர் தன் நிலைப்பாட்டிலிருந்து பல்ட்டி அடிச்சுட்டு பல்ட்டி சாமியா வந்திருக்கிறாரு. அதை பாஜக இவர்கிட்ட வந்துட்டுங்கிறத சொல்லி எடப்பாடிக்கு பல்ட்டியை மடிக்கிறது அறிவு நாணயமற்ற செயல்.
நிச்சயம்.
ஊடகத்தில் யார் பண்ணாலும் அது அறிவு நாணயமற்ற செயல். டிஎஸ்எஸ் மணியா நீ சொல்லணும் நேர்மையா. சீமான் 2024 நிலைப்பாட்டில் நிற்கிறாரு. அவர் நிலைப்பாட்டில் உறுதியானவர். நீங்க லெப்டிஸ்ட் தானே, நேர்மையானவங்க தானே, இதை சொல்லணுமா இல்லை? எங்கேயாவது சொல்லணுமில்ல? எடப்பாடி பழனிசாமி பல்ட்டி அடிச்சுட்டார், இதைத்தானே சொல்லணும். நீங்க என்ன சொல்றீங்க? பாஜக எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்துட்டு இருக்கட்டியா? நீங்க 24 பாஜக போகலல்ல, அப்போ இப்போ ஏன் போறீங்க? அப்போ சீமான் உறுதியாக நிற்கிறாருல்ல. நான் ஏன் சொல்கிறேன்னா, உறுதியாக நிற்கிறது தான் சீமானுக்கு பலம். இந்த பலத்தை டிஎஸ்எஸ் மணியோ மற்றவங்களோ ரங்கராஜ் பாண்டேயோ மறைச்சாலும் மக்களுக்கு தெரியும். அப்போ மக்கள் மத்தியில் அவங்க சப்கான்சியஸில் பதிஞ்சிரும், ஐயோ சீமான் தாயா எடுத்த நிலைப்பாட்டில் ஒரு லீடராட்டு தன்னுடைய லீடர்ஷிப் குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணிட்டு நிற்கிறாங்கிறது மக்கள் மத்தியில் தெரிஞ்சு போகும். அடுத்தால இன்னைக்கு காசு கொடுக்காம யாருக்கு கூட்டம் வருது? கூட்டம் கடைசி வரை யாருக்கு நிற்குது?
சீமான்
சீமானுக்கு தான். எதனால நிற்குது? அவருக்கு லீடர்ஷிப்பும் அவர் எடுத்து வைக்கக்கூடிய பிரபாகரன் தொடர்பான தமிழ் தேசிய கொள்கைகளும் அவருக்கு அதை கொடுக்குது. அடுத்து எல்லா தேர்தலையும் போட்டியிடக்கூடிய ஒரு தலைவராக சீமான் இருக்கிறார். எல்லா தேர்தலையும் போட்டியிட்டு தான் நாங்குநேரில் ஹரிநாடாரோட கீழே போனார். விக்கிரவாண்டியில் 1.5% எடுத்தார். வெள்ளூரில் 2.6% எடுத்தாருன்னா எல்லா தேர்தலில் நிற்கக்கூடிய ஒரு தலைவருங்கனால தான் தினகரனும் கமலஹாசனும் 3%, 2.5%ன்னு டவுன்வேர்ட் ட்ரெண்டில் போகும்போது இவர் 6.8ன்னு அப்வர்டு ட்ரெண்டில் வந்தார். அதே மாதிரி ஈரோடு கிழக்கில் நின்னதும் அவருக்கு ஒரு பெரிய ப்ளஸ். இப்போ எடப்பாடி பழனிசாமி விக்கிரவாண்டியில் நிற்கல, ஈரோடு கிழக்கில் நிற்கல. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு கமலஹாசன் தினகரன் மாதிரி ஒரு பாதிப்பு இருக்குங்கிறத டிஎஸ்எஸ் மணி ஒத்துக்கணுமா வேண்டாமா?
ஒத்துக்கணும்.
லெப்டிஸ்ட் தான் பெரிய தியாக வரலாறு கொண்டவர் தான். ஏன் கில்லிங்கின் சைலன்ஸ் பண்ணுறீங்க சீமானை? ஏன் பெரிய நடுநிலை மாதிரி பேசக்கூடியவங்க சீமான் எல்லா தேர்தலையும் நிற்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி விக்கிரவாண்டியில் ஈரோடு கிழக்கில் நிற்காத அவரை பாதிக்கும், சீமானுக்கு ஒரு ப்ளஸ்ஸை கொடுக்கும். இப்படித்தான் கமலஹாசனையும் தினகரனையும் சீமான் வந்து அவங்க பின்னோக்கி போகும்போது வளர்ச்சி பாதையில் போயிருக்காரு, அவங்கள பலகீனப்படுத்தியிருக்காங்கிறத சொல்லணுமா இல்லையா?
நிச்சயமா.
எனிவே, அப்போ சீமானுக்கு பலம் எல்லா தேர்தலையும் நிற்கிறது. இன்னொரு சீமானுக்கு பலம் 214லையும் துணிஞ்சு நிற்கிறது. ஸோ இந்த மாதிரி அம்சங்களில் தான் சீமான் வந்து லீடர்ஷிப் வளருது. லீடர்ஷிப் குவாலிட்டியில் வந்து தளராமல் நிற்கிறது, உறுதியாக நிற்கிறது, நிலைப்பாட்டில் கொண்ட கொள்கையில் எவ்வித சலனமும் இன்றி நிற்கிறது. இந்த இடத்துக்குள்ளே சீமான் வந்து தொடர்ந்து தனித்தே போட்டியிடுறாரு. மக்களை நம்பிய தனிச்சு போட்டிடுறாரு. மக்கள்லேருந்து வந்த ஒருத்தனாக நிற்கிறாரு. ஏழை எளிய மக்களுக்காக நிற்கிறாரு. காசுக்கு பணம் கொடுக்கறது இல்லை. எல்லா தேர்தலையும் போட்டியிடுறாரு. 214லையும் போட்டியிடுறாரு. தன் கொள்கையில் வந்து உறுதியான தன்மையோடு இருக்கிறாரு. அஞ்சாவது முறை ஒருத்தர் தனிச்சு போட்டியிடுறாருன்னா அது மிகப்பெரிய சாதனைன்னு மக்கள் பார்க்குறாரு. நோட்டுக்கு சீட்டுக்கும் விலை போகலை. இந்த மாதிரிப்பட்ட அம்சங்களில் தான் சீமானுக்கு லீடர்ஷிப் வந்து பெரிய அளவுக்கு உயருது. இந்தியாவிலே இப்படி ஒரு லீடர்ஷிப் வந்து 1% இந்த மாதிரி ஒரு வளர்ச்சி பாதைக்கு போனதில்லை. மீண்டும் மக்களவையிலே 8.2 எடுத்தவர் சட்டமன்ற தேர்தலில் பெரிய ஒரு வளர்ச்சி பாதைக்கு போவார். ஏன்னா அமாங் சிஎம் கேண்டிடேட் 3 பேர் தான் இருக்காங்க: ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி, சீமான். இதில் எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி தான் சீமான் 1லிருந்து 8 வந்திருக்கிறார். இப்போ நிலைப்பாட்டிலிருந்து மாறிப்போன எடப்பாடி பழனிசாமியை கண்டிப்பாக சீமான் பலகீனப்படுத்துவார். 2 இடைத்தேர்தலில் போட்டி போடாத எடப்பாடி பழனிசாமியை கண்டிப்பாக சீமான் பலகீனப்படுத்துவார். ஃபார் எக்ஸாம்பிள், ஈரோடு கிழக்கில் 23% வாக்கு பலம் ஆற்றல் அசோக்குமார் மூலமாக ஈரோடு கிழக்கு செக்மெண்ட்ல எடுத்த எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள், கூட்டணியாக எடுத்த எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் கண்டஸ்ட் பண்ணியிருப்பாருன்னா அந்த 23 வந்து 13 போகுமா 18 போகுமான்னு சொல்ல முடியாது.
நிச்சயமா.
நிச்சயமாக குறைய தான் செய்யும். அதே வேளையில் சீமான் கண்டஸ்ட் பண்ணியிருந்தாலும் அவர் 8.3 எடுத்திருந்தார். அது வந்து 13.3க்கு குறையாம வரும். அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கும் சீமானுக்கும் கொங்கு மண்டலத்திலே வித்தியாசம் இல்லைங்கிற சூழ்நிலை வரும். அப்போ சீப்பை மறைச்சிட்டா கல்யாணம் நின்றுமா? சீமானுக்கும் தனக்கும் லீடர்ஷிப்பில் கொங்கு மண்டலத்திலே வித்தியாசம் இல்லைன்னு ஒரு புருவாகிறத எடப்பாடி பழனிசாமி தவிர்த்துட்டாருன்னா அதனால எடப்பாடி பழனிசாமியை பொது தேர்தலில் சீமான் பலகீனப்படுத்தாமல் விட்டுருவாரா? ரங்கராஜ் பாண்டேக்கு மனச்சாட்சியும் உண்மையும் நேர்மையும் இருந்தால் இதை பற்றி ரங்கராஜ் பாண்டே ஒரு வீடியோ போடட்டு சாணக்கியாவில். ஏற்கனவே தமிழர் ஊடகம் அர்ஜுன் வந்து டாக்டர் ராமதாஸ் சீமானை பற்றி புகழ்ந்து பேசுறத ரங்கராஜ் பாண்டே ட்ரிம் பண்ணிட்டாரு, அறிவு நாணயமற்ற செயல்பட்டுட்டாருன்னு சொல்றாங்க. அதே மாதிரி இடதுசாரி TSS மணியும் இது பற்றி எடப்பாடி நிலைப்பாட்டை மாற்றினதுல அவருக்கு ஒரு பாதிப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டுன்னு ஒரு வீடியோ போடட்டும். அல்லது பாதிப்பு வராதுன்னு கூட சொல்லலாம். நான் பாதிப்பு வரும்னு கடந்த காலத்தை வச்சு மையமாக சொல்றேன். எனிவே சீமானுக்கு பலம்ங்கிறது இந்த மாதிரிப்பட்ட அரசியல் விமர்சகர்கள் தெற்றி திருச்சி கில்லிங்கின் சைலன்ஸ் பண்ணி சொல்லாமல் இருந்தாலும் அவர் தெள்ள தெளிவான ஒரு தலைமை பண்போடு நிற்கிறார். அது யூடியூப் பார்க்குற இளைஞர்களுக்கு தெரியுது. நானும் ஒன்றும் பெருசாக அதில் உண்மைக்கு புறம்பாலாம் எதுவும் சொல்லிடல. மூடி மறைக்கப்படக்கூடிய ஒரு விஷயத்தை, ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயத்தை, உண்மையை தரவுகளோடு சீமானை பற்றி நான் சொல்கிறேன். நான் சொல்லலைனாலும் அது ரீச் ஆக தான் செய்யும். நான் சொல்லும்போது வந்து பொய் புரட்டுகளை சொல்லி சீமானை பலகீனப்படுத்த நினைக்கக்கூடிய இடதுசாரி TSS மணிக்கும் வலதுசாரி ரங்கராஜ் பாண்டேக்கும் நெத்தியடியாட்டு மரணடியாட்டு அது போகுது. அப்போ நம்ம நியாயமாக நடக்கல, நாணயமாக நடக்கலன்னு அவங்க கிரெடிபிலிட்டியும் இன்டெகிரிட்டியும் வந்து மக்கள் மத்தியில் போயிருது. இப்போ பாருங்க, தமிழர் ஊடகம் அர்ஜுன் வந்து டாக்டர் ராமதாஸ் வந்து சீமானை பற்றி புகழ்ந்து பேசினதை ரங்கராஜ் பாண்டே வெட்டிட்டாரு, கட் பண்ணிட்டாருங்கிறாப்புல. இன்னொன்னு அது வரலன்னு சொல்றாங்க. அப்போ இந்த மாதிரிப்பட்ட நிகழ்வுகள் வந்து நடுநிலையை தவறிய அரசியல் விமர்சகர்களை தான் மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தும். சீமானுக்கு அது வந்து கூடுதல் பலமாக தான் இருக்கும். எனிவே சீமானுக்கு பலம்ங்கிறது லீடர்ஷிப் தான். காசுக்கு பணம் கொடுக்கல, பேச்சு திறமை, கொண்ட கொள்கையில் உறுதி, இதில் சீமான் வந்து வளர்ந்துட்டு இருக்கிறாரு. கண்டிப்பாக 26 மிகப்பெரிய வளர்ச்சியை பெறுவார். கூட்டணிக்கு 26 வந்து ஒரு பெரிய தலைவரே சீமானை பேசும்போது நான் 20% தாண்டி வந்த பிறகு கூட்டணி பற்றி பார்ப்போம். இப்போ நான் 8% எங்கேயும் நான் முடங்கி போகிற தயாரில்லை. என் தலைமையில் ஒரு கூட்டணி அமைஞ்சாலும் 8% பலம் கொண்ட ஒரு கட்சி ஒரு கூட்டணி அமைக்கும் போது 4% ஒரு பலம் கொண்ட கட்சிக்கு 1/3 சீட்டு நான் கொடுக்கணும். அப்போ 8 4 12 தான் அந்த அணிக்கு செல்வாக்கு. அப்படி நான் போக விரும்பல. வெற்றியோ தோல்வியோ நான் தனிச்சு நிற்கிறேன். கூட்டணின்னு ஒரு நாளைக்கு நான் தமிழ் தேசிய உணர்வுள்ள கட்சிகளோட நான் வைப்போம்னா நான் 20% மேலே தாண்டிட்டோம்னா அப்போ மற்ற கட்சிகளை கூட்டணி வச்சு ஆட்சி அணியில் ஏறதுக்குள்ள அந்த இதை யோசிக்கலாம். அல்லது அதுவரை நான் தனிச்சு போட்டிட்டு ஜம்பிங்லேயே போகிறேன், நான் தேக்க நிலை அடையலை, நான் பாஞ்சுக்கிட்டு தான் இருப்பேன், என்னோட அடுத்த கட்ட பாய்ச்சல் ரொம்ப பெருசாக இருக்கும்னு நம்புறாரு. ஏன்னா முன்ன விட பெரிய அளவுக்கு மக்களை ரீச் பண்ணிட்டார் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிங்கிற அடிப்படையில். ஸோ இது வந்து சீமானுக்கு வந்து லீடர்ஷிப் குவாலிட்டி வந்து பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். பல விஷயங்களில் சீமான் லீடர்ஷிப்பில் ஏறி நிற்கிறாரு. பாராளுமன்ற கட்டடத்தில் சமஸ்கிருதம் இருக்கு, ஏன் தமிழ் இல்லைன்னு அவர் தான் கேட்குறாரு. ஆலய மொழி தமிழாக இருக்கணும்னு அவர் தான் சொல்கிறாரு. பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5% உயர்த்தி கொடுக்கணும்னு அவர் தான் கேட்குறாரு. பஞ்சமர நல மீட்பை பற்றி அவர் தான் கேட்குறாரு. ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாதுங்கிற கருத்தை அவர் தான் கேட்குறாரு. வீரப்பன் கொள்ளக்காரன்னா கருணாநிதிக்கு ஜெயலலிதாக்கு என்ன பேருன்னு அவர் தான் கேட்டார். சசிகலாவை சிறைச்சாலையில் கொல்ல சதின்னு அவர் தான் சொன்னார். இப்படி மற்றவங்க சொல்ல தயங்கக்கூடிய எக்கச்சக்க விஷயங்களை ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியில் சீமான் அதை செய்கிறாரு. செயலில் பனைமரம் ஏறி காட்டினார். அதுவும் ஒரு பெரிய சாதனை தான். அது ஏழை எல்லா தொழிலாளிகளும், பனைமர தொழிலாளி இல்லை, நெசவு தொழிலாளி, தச்சு தொழிலாளி, மீன்பிடி தொழிலாளி, சலவை தொழிலாளி, முடிதிருத்தும் தொழிலாளி, இப்படி ஒவ்வொரு தொழிலாளியும், பறையடிக்கும் தொழிலாளர் சமூக சகோதரர்கள் ஒவ்வொருத்தரும் பனைமரம் ஏற சீமான நம்மளை மாதிரி ஒரு தொழிலாளி, நம்மள ஒருத்தர்னு அவங்களோட ஒரு கிளாஸ், ஒரு காஸ்ட் கிளாஸுங்கிற இதில், வர்க்க பேதம்ங்கிறதுல ஏழை எளிய உழைக்கும் தொழிலாளி, உழைக்கும் வர்க்கம்ங்கிற அந்த புறப்பு இமேஜில் சீமானை வந்து அவன் தங்களில் ஒருத்தனா ஏற்றுக்கிறான். இப்படி இதெல்லாம் சீமான் வந்து தெள்ள தெளிவாக புரிஞ்ச ஒரு அரசியல்வாதி. அந்த தன்மையோட ஒரு தனித்தன்மை மிக்க லீடராட்டு சீமான் தமிழ் மண்ணில் பெருசாக வளர்ந்துட்டு இருக்காரு. சீமானுக்கு வளர்ச்சிக்கு காரணம் அவருக்கு லீடர்ஷிப். அதனால நாம் தமிழர் தம்பிகளும் சீமானுக்கு லீடர்ஷிப்பை வெற்றியில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் கூடையும், தொடர் தோல்வியில் பின்னடைவு சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய ஈர்ப்பு சக்தியற்ற, ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி ஏற்ற, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி ஏற்ற எடப்பாடி கூடயும் கம்பேர் பண்ணுங்க. மக்கள் மத்தியில் சீமானுக்கு லீடர்ஷிப் பெரிய அளவு வளரும். அதுபோல் சீமானுக்கு லீடர்ஷிப்பும் பிரபல நடிகர் ஜனநாயகன் ஒரு பெரிய படமாட்டு வருது, அந்த படத்தின் ஹீரோ விஜய் கூடயும் கம்பேர் பண்ணுங்க. விஜய் ஒரு தெளிவற்றவர், சீமான் 214 கண்டஸ்ட் பண்ண உறுதியான முடிவு எடுத்தவர். சீமான் கூட்டணிக்காக அலையக்கூடியவர் அல்ல. விஜய் பல நிரூபிக்காமலே கூட்டணி கிடைக்காதா என்று சந்தர்ப்பவாதத்தில் ஈடுபடுறவர். சீமான் தமிழிலிருந்து வந்தது தான் கன்னடம், மலையாளம், தெலுங்குன்னு தெளிவாக சொல்லக்கூடியவர். விஜய் அரசியல் வியாபாரியா இதை சொன்னால் ஆந்திரா, கர்நாடகா, கேரளாவில் படத்தின் வசூல் பாதிக்கும், தமிழ்நாட்டில் உள்ள மலையாளி, தெலுங்கர், கன்னடர் மத்தியில் வசூல் பாதிக்கும்னு நினைக்கக்கூடியவர். சீமான் கோயிலில் வழிபாட்டு மொழி தமிழாக இருக்கணும்னு ஆணித்தரமாக சொல்லக்கூடியவர். இதை சொன்னால் சமஸ்கிருதத்தை சமஸ்கிருதத்தை முக்கியத்துவம் கொடுக்க மக்கள் மத்தியில், கருத்துருவாக்கிகள் மத்தியில் தனக்கு எதிரான ஒரு பிரச்சாரம் இருக்கும், அது தனக்கு பாதிக்கும்னு அச்சப்படக்கூடிய ஒரு விஜய் பாராளுமன்ற கட்டடத்தில் தமிழ் இல்லைன்னு கேட்கும்போது அது தமிழுக்காக உறுதியாக இருக்கக்கூடியவர் சீமானுங்கிறத சீமானு கொடுக்கும். அத்தகைய உறுதித்தன்மையற்றவர் விஜய்ங்கிறது என்ன விஜய்க்கு கொடுக்குது. இப்படி இலவசங்கள் கூடாது, நாட்டுக்கு கேடுன்னு சீமான் சொல்கிறாரு. இலவசங்களுக்கு ஆதரவாக எடப்பாடி கூட ஒரு கூட்டணி வாய்ப்பு வராதான்னு ஏங்கி தவிக்கிறார் விஜய். இப்போவே இந்த வருஷம் விஜய்க்கு பிறந்த நாளுக்கு எடப்பாடி பழனிசாமி வாழ்த்து தெரிவிக்கலை. ஆக இதெல்லாம் வந்து சீமான் தெளிவான உறுதியான கொள்கை கொண்ட ஒரு தலைவருங்கிறத காட்டுது. விஜய் கம்பாரிசன் உறுதியான கொள்கை கொண்ட ஒரு சீமான்ங்கிறத 1 கோடி மக்களுக்கு சென்றடைஞ்சுன்னா அது 2 கோடி மக்களுக்கு அதை சென்றடையக்கூடிய அளவுக்கு விஜய் சீமான் கம்பாரிசன் வந்து பெரிய அளவுக்கு சீமானுக்கு லீடர்ஷிப்பை கொண்டு போகுது. குறிப்பாக விஜய் சீமான் கம்பாரிசனில் இப்போ களத்துக்குள்ள அஜித் ரசிகர்கள், சிவகார்த்திகேயன் ரசிகர்கள், சிவகார்த்திகேயன் ரசிகர்கள்லாம் பெரிய அளவுக்கு அதை கொண்டு போகிறாங்க சீமானா அது இதுன்னு. சிம்பு ரசிகர்கள், தனுஷ் ரசிகர்கள், தென் ரஜினி கமல் ரசிகர்கள், சூர்யா விக்ரம் கார்த்திக் ரசிகர்கள், இப்படி பலதரப்பட்டப்பட்ட நடிகர்கள் ரசிகர்கள் சீமான் தாங்க லீடர். விஜய் சீமான் கம்பாரிசனில் விஜய் ஒன்றுமே இல்லை, சொதப்பல், ரெண்டும் கட்டான், ஒரு தெளிவே இல்லை, குழப்பவாதின்னு சீமானுக்கு லீடர்ஷிப்பை அவங்க கொண்டு போகிறாங்க. ஸோ சீமானுக்கு வெற்றிங்கிறது அவருடைய லீடர்ஷிப் தான். அந்த லீடர்ஷிப் தான் அவரை தூக்கி நிறுத்தும். நாம் தமிழர் தம்பிகளும் சீமானுக்கு லீடர்ஷிப்பின் மகத்துவத்தை மற்ற லீடர் கூட கம்பேர் பண்ணி பேசுறது நாம் தமிழர் வளர்ச்சிக்கு பெரிய பெரிய ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். மற்றவங்களாம் எப்படி வந்தாங்க, சீமான் எப்படி வந்தார், சீமானுக்கு ஏழை எளிய பின்னணி, அவங்க குடும்ப பின்னணி, ஒரு கிளாஸ் டிஃபரன்ஸு, சீமான் மன உறுதி எப்படி இருந்தார், மற்றவங்க 1.1னா என்ன முடிவு எடுப்பாங்க, இப்படி சீமான் ஓட்டுக்கு பணம் கொடுக்கல, இப்படி ஒவ்வொரு இதுலேயும் சீமானுக்கு லீடர்ஷிப் வந்து எக்ஸ்ட்ராடினரிங்கிறத ஒரு கட்சியை பிடிச்சி வரல, தானே சுயம்பா வந்திருக்கிறாரு. இதை வந்து நாம் தமிழர் தம்பிகள் மக்கள்கிட்ட கொண்டு போகும்போது தமிழக மக்கள் லீடருக்கு தான் ஓட்டு போடுவாங்க, அப்படி தான் ஓட்டு போடுறாங்க. மீண்டும் லீடருக்கு தான் ஓட்டுங்கிறது தெளிவாக வரும்போது சீமானுக்கு லீடர்ஷிப்பு மற்றவங்களை தாண்டி பெரிய அளவுக்குள்ளே வரும். இன்னைக்கு ரகசிய ஒற்றலே அது சம்பந்தமாக அந்த லீடர்ஷிப் ஓரியன்டாக இன்னைக்கு ஒன்று ஹெட்மேன் ஒன்று போட்டிருக்கதை நான் பார்த்தேன். ஸோ சீமானுக்கு பலம், அவருக்கு லீடர்ஷிப். தந்தை பெரியார்னு எடுத்துடுங்க, ஸ்டாலின் ப்ரோ பெரியார், அவருக்கு தான் பெரியார் ஆதரவு வரும். எடப்பாடி பெரியாருக்காக இன்னைக்கு நிற்கிறார், எடப்பாடி நிற்கிறாரு, ராஜேந்திர பாலாஜி நிற்கிறாரு. பெரியாருக்கு பாரத ரத்னா கேட்டு KP Munusamy நண்பர் தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. CV Shanmugam பெரியாருக்காக நிற்கிறாரு, இவர் ஜெயக்குமார் பெரியாருக்காக நிற்கிறா, அவங்க பெரியாருக்காக அவங்க நிற்கிறாங்க. அடுத்து விஜய் தத்துவ தலைவர் பெரியார் தான். ஆனால் சீமான் பெரியார் மண் இல்லை, பெரியாரே மண்ணுன்னு அடிக்கிறார். இதே மாதிரி தான் பட்டியல் வெளியேற்றத்துக்கு வந்து தன்னோட முக்கியமான இஷ்யூவாட்டு சீமான் முன்னெடுக்கிறார். பாமகவும் பட்டியல் வெளியேற்றத்துக்கு நிற்கிறாங்க. ஏன்னா அவங்க பள்ளர் பள்ளி ஒற்றுமை எழுச்சி மாநாடுன்னு ஒன்று நடத்தினாங்க. ஜான் பாண்டியனும் டாக்டர் ராமதாஸ் தீரன்லாம் கலந்துக்கிட்டாப்புல. அதில் டாக்டர் ராமதாஸ் வந்து அவர் பாரடி அந்த அப்போ கலைஞர் வந்து பாயும்புலி பண்டாரகவன்னியர்னு ஒரு புக் எழுதியிருந்தார். அப்போ அதெல்லாம் அந்த மாநாட்டில் படித்து காட்டினாங்க. அவர் பாரடி இவர் மாதிரி இருக்கிறார், இவர் பாரடி அவர் மாதிரி இருக்காருன்னு தோழிகள் சொல்கிற மாதிரி பாயும்புலி பண்டாரவன்னியனும் சுந்தரலிங்க குடும்பமும் ஒருதாய் மக்கள்னு அவங்க ஒரு இது பண்ணாங்க. அப்போ ஒருதாய் மக்களுங்கிறத டாக்டர் ராமதாஸ் அன்னைக்கு அக்செப்ட் பண்ணிட்டு தான் போட்டார். வன்னியர் தேவேந்திரர் ஒருதாய் மக்கள் ஒற்றுமை எழுச்சி மாநாடு இது பெரிய லெவலில் ஒரு கௌரவமான இதை சொல்லும்போது கொலோக்கியலாக பள்ளர் பள்ளி ஒற்றுமை எழுச்சி மாநாடுன்னு அந்த மாநாட்டை அப்படியே தான் டாக்டரையா அன்னைக்கு பதிவு பண்ணார். 1989ன்னு நினைக்கிறேன். நானும் கலந்துக்கிட்டேன். அந்த மாநாட்டுக்கு ஆதரவான குரலை நானும் கொடுத்தேன். அப்போ இது நான் இந்த என்னைக்கு அந்த மாநாடு சொல்கிறேன்னா அப்போ வன்னியர்கள் வந்து அன்னைக்கு பிசி வன்னியர்கள், நான் ஷெட்யூல் காஸ்ட், இவங்க ஷெட்யூல் காஸ்ட் லிஸ்ட்டு. பள்ளர் பள்ளர் ஒருதாய் மக்கள் ஒற்றுமை எழுச்சி மாநாடுனா இவங்க பள்ளரும் பள்ளி தேவேந்திர குல வேளாளர்களும் வன்னியர் குல சத்திரர்களும் ஒரே தாய் மக்களுங்கிறதா அந்த இது. அதில் கலைஞரை பாயும்புலி பண்டாரகம் வன்னியரில் ஒரு தாய் மக்கள்னு எழுதுனதை அன்னைக்கு அந்த தீர்மானத்தில் அதுக்கு கலைஞருக்கு நன்றி தெரிவித்து கூட அந்த தீர்மானம் போட்டிருந்தாங்க. அப்படின்னா இவங்களும் ஷெட்யூல் காஸ்ட் இல்லாத ஒரு லிஸ்ட்டுக்குள்ளே தானே இருக்கணும். அப்போ இவங்க ஷெட்யூல் காஸ்ட் லிஸ்ட்டுக்குள்ளே வந்துட்டாங்கல்ல. இதெல்லாம் முன் வச்சு அவங்க தங்களோட போகிற பலரும் பண்ணுறாங்க. அதுக்கு சீமான் தன் மூலம் ஆதரவு கொடுக்குறாரு. அது அந்த சமூகத்தின் எழுச்சிக்கு வந்து ஒரு கட்டத்தில் டாக்டர் ராமதாஸ், ரவீந்திரன் துரைசாமி போன்றவங்கெல்லாம் அந்த சமூக எழுச்சிக்கு துணை நின்றோம். இப்பொழுது அந்த தமிழ் சமூகத்தின் எழுச்சிக்கு சகோதரர் நாம் தமிழர் செந்தமிழன் சீமான் நாம் தமிழர் சார்பாக தெளிவாக நிற்கிறாருன்னு தெரியுது. படித்த அந்த சமூக இளைஞர்கள் நமக்காக நம்ம பிரச்சனையை முன்னெடுத்து சீமான் போராடுறார் என்பதை தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கிடுவாங்க.
சார், குறிப்பாக இப்போ சமீபத்தில் எந்த தொகுதியில் நிற்பீங்கன்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பும்போது எல்லாருக்கும் கொடுத்தது கடைசியாக எந்த தொகுதி மிச்சம் இருக்கோ அங்கே தான் நான் போட்டியிடுவேன் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்கேன். இந்த தைரியத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
கண்டிப்பாக அவர் தனிச்சு போட்டியிடாருங்கிறது அதை உறுதிப்படுத்துறாரு. அவர் திருவொற்றியூர்லையும் போட்டியிடலாம், காரைக்குடியில் போட்டியிடலாம், சிவகங்கையில் போட்டியிடலாம். ஏதோ ஒரு அவருக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியில் ஒன்றில் போட்டிடலாம், ரெண்டு தொகுதியில் போட்டிடலாம், இல்லை ஒரு தொகுதியில் மட்டும்தான் போட்டியிடுங்கிறது ஒரு பாலிசியாக இருக்கலாம். ரெண்டு தொகுதியில் போட்டியிடுறதை அவர் எதிர்க்கிறார். ஒரு தொகுதியில் அவர் போட்டியிடலாம், அதை சஸ்பென்ஸாக வச்சிருக்கலாம். ஏன்னா அரசியல் அரங்கத்துக்குள்ளே அவர் இப்போவே தொகுதியை சொன்னால் அவரை தோக்கடிக்கிறதுக்கான வேலைகளை ஆளுங்கட்சியினர் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
நிச்சயமா சார். ஆனால் இப்போ திருவொற்றியூரில் வந்து மக்களிடம் வந்து கருத்து கணிப்பு கேட்டிருந்தோம். அந்த மக்கள் என்ன சொல்லுவாங்க, சீமானை வந்து இந்த வாட்டி எங்கள் தொகுதியில் நிற்க சொல்லுங்க, போன வாட்டி தவற விட்டோம், இந்த வாட்டி தவற விடக்கூடாது, அவங்க ஒரு ஆர்ப்பரிப்பு வந்து காட்டுறாங்க சீமான்.
இல்லை, கண்டிப்பாக சீமான் இந்த இடத்துல ஒரு கழிஞ்ச 5 வருஷத்துக்கு முன்ன சீமானோட வளர்ந்த பெரிய சீமானாக போட்டியிடும் போது அவருக்கு வெற்றி வாய்ப்பு வந்து திருவொற்றியூரில் அதிகமாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். ஆகஸ்ட் 15 முதல் சுற்றுப்பயணம் வந்து தமிழ்நாடு முழுக்க மேற்கொள்ள போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. கட்சி ஆரம்பித்து 2 வருடங்கள் கழித்து தான் இந்த முடிவுக்கே வந்திருக்காரு. இந்த விதத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
சுற்றுப்பயணம் வந்தால் பார்ப்போம். பட் அவருக்கு இன்றைக்கி ஒரு ப்ளஸ் நடந்திருக்கு. எடப்பாடி அவருக்கு பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவிக்காதது, விஜய் பல நிரூபிக்காத அன்டெஸ்டட் not proved Vijay வந்து சிக்கலாயிரும், ரங்கராஜ் பாண்டே சொல்கிறதெல்லாம் வேலைக்காகாது, ரவீந்திரன் துரைசாமி சொல்றதான் கரெக்டு, ஜானகி சிவாஜி மாதிரி போயிட்டுன்னா, 67 சிவாஜி மாதிரி போயிட்டுன்னா, அல்லு அர்ஜுன் ஜெகன் ரெட்டி மாதிரி போயிட்டுன்னா, எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை அது தனக்கு பேரிடியாக அமைஞ்சிரும், தன்னையும் அது இழுத்து விட்டுரும், அது வடிவேல் மாதிரி போயிடக்கூடாதுன்னு அவர் தெளிவாக இந்த வருஷம் எடப்பாடி பழனிசாமி விஜய்க்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லலை. அப்கோர்ஸ் பிஜேபி கூட்டணி அவர் செட் பண்ணது ஒரு காரணமாக இருக்கலாம். இது இதே சூழ்நிலையில் விஜய்க்கு 2 பாசிட்டிவ் இதுவும் கிடைச்சிருக்கு.
என்ன சார்?
அரசியல் அரங்கில் சாதிக்க வாழ்த்துக்கள் அன்புமணி வாழ்த்தும் ஓபிஎஸ் வாழ்த்தும் விஜய்க்கு சாதகமாக கிடைச்சிருக்கு. 1% பலம் கொண்ட ஒரு கட்சி கூட விஜயை வந்து முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கலாங்கிற கருத்தை சொன்னேன். இவங்க முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கிறாங்களான்னு இன்னும் வெளிப்படையாக வரல. பட்டு விஜய் ஒரு அரசியல் சக்தியாக கருதி அவரை பெருமைப்படுத்துறதுக்கு பிறந்த நாளில் அவங்க அறிக்கை கொடுத்துருக்காங்க. சீமானுக்கு அறிக்கை அவர் ஒரு நடிகராக தான் காட்டுச்சு. நல்ல டான்ஸர், நல்ல ஃபைட்டர், நல்ல சிங்கரு, நல்ல காமெடியன், நல்ல பெர்ஃபார்மர் தான் காட்டுச்சு. பட் இவங்க வந்து அரசியல் ரீதியாக விஜய்க்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. நம்ம நடுநிலையாக நேர்மையாக அதை பதிவு பண்ணோம். நாளைக்கு இவங்க நோக்கம் என்ன ப்ரியாரிட்டின்னு தெரியாது. பட் விஜய் ஒரு ஆப்ஷன் ஆட்டு பன்னீரும் இவரும் சொல்லியிருக்காங்க. டாக்டர் ஐயா சீமான ஒரு ஆப்ஷன் ஆட்டு காட்டுறாரு. ஆனால் சீமான் வந்து 8% இருக்கும்போதே நான் கூட்டணிக்கு போய் என் பலத்தை சுருக்கிக்க விரும்பல, நான் ஜம்பிங்கில் சீனமுங்கில் மாதிரி போக விரும்புகிறேங்கிறத சீமான் சொல்கிறார்.
சார், பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்துக்கு நன்றி.